ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்குள்ளே ஆயிரம் கேள்விகள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. அந்த ஆயிரம் கேள்விக்கும் விடை தருவார் யார் என்று ஒவ்வொரு நாளையும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றாய். உன்னுடைய ஆயிரம் கேள்விகள் உனக்கு ஓடிக்கொண்டிருக்க அவற்றிற்கெல்லாம் ஒரே விடையால் பதில் சொல்ல முடியுமா என்று ஒரு பதிலை தானே தேடிக்கொண்டிருக்கின்றாய். உன்னால் ஒரே பதிலில் சொல்ல முடியும். ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை, அதற்கு நீ விடை கண்டுபிடித்து விட்டால் அந்த ஆயிரம் கேள்விகளும் காணாமல் போய்விடும். உன்னை விட்டு உன்னுடைய அந்த முக்கியமான பிரச்சனைக்கு விடை கிடைக்கும். உன்னுடைய மனதை வருத்தும் அத்தனை கேள்விகளுமே உன்னை விட்டு மறைந்துவிடும். இன்று உனக்கு சில நல்ல நல்ல அறிகுறிகள் எல்லாம், அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நான் செய்துவிட்டேன். அந்த அறிகுறிகள் எல்லாம் உனக்கு நிச்சயம் தென்படும். அது உன் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். உன் வாழ்வில் மீண்டும் ஒரு முறை ஒளி வர இருக்கின்றது. அந்த ஒளி மூலம் உன் வாழ்வில் இருந்த அத்தனை இருள்களுமே விலகப் போகின்றது. உன் வாழ்க்கையில் மீண்டும் வெளிச்சம் வந்து உன்னை வெளிச்சமாக காமிக்கப் போகிறது. உனக்குள்ளிருந்த இருளெல்லாம் விலகி ஓடிவிடும். பிறகு உன் கவலையும் அதன் பின்னே ஓடிவிடும் அல்லவா? உன்னை இதுநாள் வரை துரத்தி கொண்டிருந்த துன்பங்களும் தூர ஓடிவிடும். உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருந்த கஷ்டங்கள் உன்னை விட்டு காணாமல் போய்விடும். உன் வாழ்க்கை மலர இருக்கின்றது என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையானது மீண்டும் ஒளிரப் போகின்றது என் தங்கமே. சில நல்ல அறிகுறிகளை நான் உனக்கு காமிக்கின்றேன். நீ எது செய்தாலும் அது நன்மையாக இருக்கும்படி நான் மாற்றி காமிக்கின்றேன். உன்னுடைய பிரச்சனைகளை நான் தெரிந்து கொண்டேன். உன்னுடைய பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது என்று தெரியாத அளவிற்கு மூழ்கியிருக்கும் உனக்கு உனக்கு துணையாக உன்னோடு உன் வீட்டுக்கே வந்துவிட்டேன். இனிமேல் நீ தொட்ட காரியங்களெல்லாம் வெற்றி மேல் வெற்றியாக உனக்கு கிடைக்கப் போகிறது. எல்லாமே என்னுடைய ஜபத்தால், என்னுடைய நாமத்தை நீ ஜபித்து கொண்டிருப்பதால் உன் வாழ்க்கை மீண்டும் ஒளிமயமாக போகிறது. உனக்கு ஏற்பட்ட ஆயிரம் கேள்விகளுக்கும் ஒரே விடையில் நான் பதில் தருகிறேன். சீக்கிரமாகவே எல்லாவற்றிற்கும் ஒரே விடைதான். அந்த பதிலினை தேடி கண்டுபிடித்து விட்டாயென்றால் உன்னால் உன் வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் செல்ல முடியுமோ மென்மேலும் சென்று கொண்டே இருப்பாய். உன்னை யாரும் தடுக்க முடியாது. உன் வாழ்க்கை விவேகம் எடுக்க ஆரம்பித்து விட்டது. நீ வெற்றி பெற தொடங்கிவிட்டது. இனி எல்லாமே உனக்கு ஜெயமாக மாறப்போகிறது. நல்ல அறிகுறிகள் உனக்கு தென்படும் போது அதை நீ சரியாக பிடித்து கொள்ள வேண்டும். அலட்சியம் செய்து விடாதே, தூர எரிந்தும் விடாதே. அது உனக்கானது. அந்த நல்ல அறிகுறிகளை நீ கண்டு கொண்டால் உன் வாழ்க்கை ஓஹோ என்று மாறிவிடும். நான் சொல்வது உண்மை, சத்தியம். என்னை நீ அலட்சியம் செய்யாதே. இதுதான் நடக்கும் உன் வாழ்வில். நல்லது மட்டுமே நடக்கும் இனி உன் வாழ்வில்.